Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷுன்னு சொல்லலாம். பார்த்திங்கன்னா டயபெட்டிக் இருக்கிறவங்க அடிக்கடி கோதுமை ரவையை வச்சு உப்புமாவோ இல்லை கஞ்சி அந்த மாதிரி தான் வச்சு சாப்பிடுவாங்க. ஒரு சிலர் வெயிட் லாஸ் பண்ணுறவங்களும் இந்த மாதிரி கோதுமை ரவை வச்சு செஞ்சு சாப்பிடுவாங்க. அதே இன்னும் கொஞ்சம் நம்ம வெஜிடபிள் வச்சு பிரியாணி செய்ய போகிறோம். அது சும்மா செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
இப்போ ஒரு பேன் வச்சுருக்கேன் பாருங்கள். நான் இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ இதுக்கு பிரியாணிக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசி பூ போட்டுக்கலாம். இது கொஞ்சம் பொரியட்டும். இப்போ இந்த மசாலா பாருங்கள் பொரியுது. நான் ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நீட்டாக வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துட்றேன். இந்த வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. நான் இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்றேன். இப்போ இது பச்சை வாசனை போக வதக்கலாம். இப்போது நான் ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு கொஞ்சம் தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ இது கூடவே நான் கொஞ்சமாக புதினாவும் மல்லியும் சேர்த்துட்றேன். இப்போ இந்த தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம மசாலா பொடி சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் மிளகாய் பொடி, அரை டீஸ்பூன் பிரியாணி மசாலா. இப்போ இது ஒரு நிமிஷம் வதக்கலாம். இப்போ இது கூடவே நான் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்றேன். இது ஒரு பச்சை வாசனை போகட்டும். இப்போ நான் காய்கறி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த காய்கறி விருப்பமோ சேர்த்துக்கங்க. நான் கேரட், பீன்ஸு, பட்டாணி, உருளைக்கிழங்கு சேர்க்குறேன். இப்போ இது சேர்த்துட்டு இது நம்ம ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுடலாம். இப்போ இது வதங்கிடுச்சு. நான் மூடி மீடியம் ஃப்ளேமில் ஒரு மூணு நிமிஷம் வேக வச்சுக்கிறேன். இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ காய் பாருங்கள் ஒரு அரை வேக்காடு வெந்துருச்சு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ரவை ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ அதில் மூணு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றலாம். ரெண்டு, மூணு. இப்போ இது நல்லா தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள் தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிக்கிச்சு. நான் ஒரு கப் அளவுக்கு கோதுமை ரவை வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துடலாம். இது ஓப்பன்லேயே கொஞ்சம் வேகட்டும். ஓரளவுக்கு தண்ணி கொஞ்சம் வத்துட்டோம்.
இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி ஓரளவுக்கு வற்றிக்கிச்சு. இப்போ வந்து ஃப்ளேம் வந்து குறைச்சிட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணலாம். இதுக்கு மேலே நான் கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கிறேன், ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு. இப்போது இதை நல்லா கலந்து விட்டுறலாம். சும்மா கம கமன்னு சூப்பராக வாசம் அடிக்குதுங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக நம்ம godhumai rava biryani ரெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.